இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடக்நாத், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கைரளி, கேரளாவோட பிரீடு கைரளி, இது ரெண்டும் வந்து முட்டை உற்பத்திக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி வந்து இது ரொம்ப ஃபேமஸா இருந்துச்சு. ஆனா இப்போ வந்து கடக்நாத் வளர்ப்புல வந்து பெரிய அளவுல யாரும் ஆர்வம் காட்டுறது இல்லையே, எதனால?
அப்படி இல்லைங்க, ஆர்வம் காட்டுறது இல்லைன்றதுல இல்லைங்க, ஆர்வம் காட்டுறாங்க.
ஓகே
மக்கள் மக்கள்கிட்ட இன்னும் போய் கொண்டு போய் சேர்க்கலைங்க.
ஓகே
இதனுடைய ரகம் இப்படிதான் இருக்கும் அப்படின்றது மக்களுக்கு இன்னும் புரியலைங்க.
ஓகே ம் ம்
அவங்க மக்கள் வந்து நாட்டுக்கோழி, siruvedai, பெருவிடை அப்படின்றத போயிட்டு இருக்கிறாங்க மேக்சிமம்.
ஓகே
இப்போ வந்து பார்த்தோன்னா சோனாலிக்கு மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு இருக்காங்க, சோனாலி ரகத்துக்கு மாறிட்டு இருக்காங்க.
okay okay ஓகே
கருங்கோழிக்கு ஒரு சில டைம்ல மாற்றம் அடைஞ்சதுங்க, திரும்ப அப்படியே டவுன் ஆகுதுங்க.
ஓகே டவுன் ஆகுது,
திரும்ப இப்போ என்ன பண்றோம், மார்க்கெட் இன்னைக்கு இருக்கக்கூடிய மார்க்கெட்ல கருங்கோழி இன்னும் அது கொஞ்சம் கொஞ்சமா மக்கள்கிட்ட போய் சேர்ந்துட்டு இருக்குங்க.
சேர்ந்துட்டு இருக்கு.
ம்
பிரதர், இங்க எல்லாத்த விட ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. அதாவது வந்து வந்து பாத்தீங்கன்னா முட்டை உற்பத்தி பண்றது ஒரு மேட்டரே இல்லை, யார் வேணாலும் பண்ணிடலாம். முட்டை உற்பத்தி பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த கோழி அழிக்க முடியுது அப்படின்னு கேட்டா அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதை எப்படி பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
இயருக்கு பார்த்தோன்னா த்ரீ டைம்ஸ் அல்லது ஃபோர் டைம்ஸ் மட்டும்தான் நம்ம விற்பனை பண்ற மாதிரி இருக்கணும்.
சரிங்க சரிங்க.
ஓகே, அந்த மாதிரி டைம்ல தான் வந்து மார்க்கெட்டிங் கொடுக்கணுங்க.
ஓகே ஓகே
ஒன்று வந்து பார்த்தோன்னா அந்த தீபாவளி டைமு, பொங்கல் டைமு, ஆடி மாதம், இந்த மாதிரி டைம்ல நீங்க கோழி வளர்ப்பை விற்பனை பண்ணா உங்களுக்கு கோழி உங்களுடைய விற்பனைக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு தகுந்த ரேட்டு போல என்ன பண்ணலாம்னா கிடைக்குங்க.
சரிங்க. ஓகே ஓகே சரிங்க சரிங்க.
இப்போ பார்த்தோன்னா நூற்றி நூறு டு நூற்றி பத்து ரூபாங்க month old sick.
okay, Month old. Okay சரிங்க.
ஆமாங்க, நூறு டு நூற்றி பத்து ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்குங்க. சோனாலியும் நூறு டு நூற்றி பத்து ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்குங்க.
Okay okay.